அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி. ஆம், தேவன் கொடுத்ததான மகிமையான வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் கொடுத்தவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். அவர் என்ன சொன்னாரோ அதை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படி அவர் ஆசீர்வதிக்கு ஆசீர்வதித்திட்டார். இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நாம் போக வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்படி செவி கொடுத்து நடந்தால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். விசேஷமாக நம்முடைய மா பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். வேதத்துல ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல அங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எலியா மற்றும் சாரிபாத் விதவை. எலியாவை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், நீ போ, அங்கே உன்னை போஷிக்கும்படிக்கு ஒரு விதவைக்கு நான் கட்டளை இட்டேன் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துக்கு அவர் போகும்போது அந்த விதவை விதவையை அவர் பார்க்கிறார். பார்க்கும்பொழுது அவர்கிட்ட அந்த விதவையிடத்துல இந்த தீர்க்கதரிசி எலியா கொஞ்சம் தண்ணி தா என்று கேட்கிறார். தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு அவ சொல்லும் பொழுது அவர் போகும்போது அவர் இன்னொரு காரியத்தையும் சொல்றாரு. என்ன அப்படின்னா, நீ வரும் பொழுது கொஞ்சம் அப்பமும் உன் கையில கொண்டு வா அப்படின்னு சொல்றார். இப்ப அதுக்கு அந்த விதவை சொல்றா என்ன அப்படின்னா, என்னிடத்துல பானையில ஒரு படி மாவும் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்துல வேற ஒரு அடையும் இல்லை அப்படின்னு சொல்றா. சொல்லிட்டு அவ என்ன சொல்றா அப்படின்னா, பஞ்சம் இருக்குது, இப்போ நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டு செத்து போவதற்கு இந்த விறக பொறுக்கிறேன் அப்படின்னு சொல்றான்.
பன்னெண்டாம் வசனம் சொல்றது, ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன். பிரியமானவர்களே, சாப்பிடுவது வாழ்வதற்கு, சாவதற்கு அல்ல. இவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, இப்போ சாவுறதுக்கே இவங்க சாப்பிட போறாங்க, இவங்க சாப்பிட்டு செத்து போக போறாங்களாம், இதுக்கு விறகு பொறுக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. நமக்கு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். வெளியே பஞ்சம் இருக்கலாம், ஆனா கர்த்தர் உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம் உனக்கு நிச்சயம் நிறைவேறும், நீ அவருடைய சத்தத்தை கீழ்ப்படியும் போது. இங்கே இந்த தேவனுடைய மனுஷனாகிய எலியாவுடைய சத்தத்துக்கு அந்த விதவை, சாரிபாத் விதவை கீழ்ப்படிந்தபடினாலே, சத்தத்துக்கு செவி கொடுத்தபடியினாலே கர்த்தர் அந்த விதவையுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, எலியா சொல்றாரு, அதில் கொஞ்சம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி. நமக்கு நிறைய காரியங்கள் முக்கியமா இருக்கும். அந்த முக்கியத்துல முக்கியத்தை ஆண்டவர் கொடு. அதுல கொஞ்சம் எனக்கு கொண்டு வா, அதுல முதல்ல எனக்கு கொண்டு வா, அப்புறம் நீ உன் பிள்ளையாண்ட சாப்பிடலாம். அப்படி அந்த வார்த்தைக்கு சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த சாரிபாத் விதவை போன பொழுது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார். சொன்னபடியே பதினாறாம் வசனம் சொல்லுது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஆம், நிச்சயமாகவே குறைந்து போகாது. கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நிச்சயம் நடக்கும். சத்தத்துக்கு செவி கொடுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென். God bless you.